வாங்க வாங்க, வணக்கம் அக்கா, தம்பி, தங்கச்சி, அண்ணா. Hi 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 hi. அப்புறம் யாருமே தூங்குறதில்ல போல. நமஸ்தே. வருவோம்ல. வாங்க வாங்க குமார் அண்ணா. ஏய், கமெண்ட்லேயுமே இதுதான் வருது, யூசர் நேம்ல தான் கமெண்ட் வருது. நான் இப்பதான் பார்த்தேன். நித்திச்செல்லம் என்னல சிரிப்பு? ஹரிஷ் பிரதர் வணக்கம். ஆ, நான் இப்பதான் இந்த ஐடியில பார்த்தேன். யூசர் நேம்ல தான் வருது கமெண்டே. ஹரிஷ் நண்பா welcome welcome. Ten மினிட்ஸ்ல சூடான மான்கறி பிரியாணி ரெடி. அது வரைக்கும் ஒரு ஷோ ஓடிட்டு ஓட்டியா? என்ன show? I am from new welcome. Manju from Senji. Kumar sir வணக்கம். மான் கறி அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா, மான் பாவம். நெத்தி ப்ரோ. ரெட்ரோ மூவி டைலாக்கா பாருப்பா. இதுக்கு தான் படம் பார்க்கணுன்றது. ஹாய். ஓகே, குட் நைட்டா. தூங்க போயிட்டு தூங்கு நித்தி செல்லம். ஹரிஷ் பிரதர் உண்மையிலே தூங்க போறீங்களானே? ஆமா. ஹாய் மக்கா. ஹாய்ப்பா, உங்க நேம் சொல்லுங்க. இல்ல ப்ரோ, மெட்ரோ. அர்ஜுன் எப்படி இருக்கீங்க அர்ஜுன்? சாப்பிட்டாச்சா?
எஸ், எந்த ஊர் நீங்கள்? நான் இன்னைக்கு தூங்க போயிருக்கேன் அக்கா live போட்டா பிறகு. சல்மான் கான் இதெல்லாம் சொல்லாதீங்க. அவர் யாரு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். live ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சென்னை சாப்பிட்டீங்களா? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? ஹரீஷ்னா சிரிட்டு மெசேஜ் பண்ணுறேன், சிரிச்சிட்டு மறந்துட போகிறேன், மெசேஜ் பண்ணி சொல்லிடு. ஓகே, நான் தூங்க போகல தான், ஆனால் போகிறேன். தெரியும். சல்மான் கான் இயக்கம் என்னத்தான்? லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. உலகத்துக்கே தெரியும், பட் எனக்கு தெரியாதே. நான் உலகம் தெரியாத பிள்ளை. This diary ஹாய்மா, ஹாய் பா, ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹிந்தி ஆக்டர் அப்படியா? எனக்கு எங்கள் அண்ணனை தவிர யாருமே தெரியாது. அப்படியே வளர்ந்துட்டேன். நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன். சாப்பிட்டாச்சா? எந்த ஊர் நீங்க? எது சல்மான் கானை தெரியாதா? என் தலைவனை தெரியாதா? ஐயோ, நான் என்ன சொல்ல, எதுவுமே சொல்லாதீங்க, விட்டுருங்க. Thank you, like போட்டாச்சு. உங்கள் நேம் சொல்லுங்க. எதுக்கு எடுத்தாலும் அண்ணே அண்ணே அண்ணே. ஆமாம், என் மூச்சில பேச்சில் எல்லாத்துலேயும் எங்கள் அண்ணன் தான். அண்ணே யார் என்னே மண்ணில் உன்னாட்டம், எங்கள் அண்ணனை பார்த்தாலே நெஞ்சில கொண்டாட்டம். செம அழகா இருக்கீங்க. Thank you Raj. ஆமா பிடிச்சவடே. ஓகே, அஞ்சு நிமிஷம் ஃபேஸை காமிச்சாச்சு. இதுக்கப்புறம் சைலண்டில் போட்டு தூங்க வேண்டியதான். ஆமா, பொறாம. எங்க அண்ணன் மேல நான் பாசமா இருக்கேன்ல. எங்க அண்ணன் ஞாபகம் இருக்கா அவனுக்கு? என்னை கோவப்படுத்தாத, என்னைய கஷ்டப்படுத்தாத, நான் பார்த்த உடனே நான் ஹாப்பியாகிறேன் என்னோட அண்ணன். அண்ணே அண்ணே நான் தம்பி யார்?
பரத்து தான், அவரு தான் சின்னது. என்ன எதுக முனையா ஹரிஷ்? என்ன இன்னைக்கு விஜய் ஆலய காணோம்? படிச்சுட்டேன் படிச்சுட்டேன். அண்ணே அண்ணே நான் தம்பி யாரு? அண்ணா அண்ணனா தம்பி யாரு? பரத்து தான், அவரு தான் சின்ன தளபதியா? ஹாய் சகோதரி, நல்லா இருக்கீங்களா? சூப்பரா இருக்கேன். சிவசங் ஹாய். எனக்கு மட்டும்தான் தெரியும் என் அக்கா யார சொல்லுதுன்னு. உலகத்துக்கே இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். ஹாய் ஹாய், லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். ஜோசப் குமாரா? நான் வந்து செஞ்சி, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் சீசன் அண்டா போதும், மியூட் போட்டு தூங்க போ. ஓகே. ஹரிஷ் இருக்கீங்களா? விஜய் அக்கா அவர் ஆடியோ லான்ச்சுக்கு ஸ்வீட் லெட்டரை மேக்கப் பண்ணிட்டு இருப்பாருப்பா. அவர் நாளைக்கு ஸ்ரீபெரும்புத்தூர் போறாரு, அதுக்கு பண்ணிட்டு இருப்பார். நான் இந்த விஜய் கேட்டேன், live ல வர விஜய் காணுமேன்னு கேட்டேன். மழை பெய்யவில்லையா? எங்க ஊர்ல ஒரே மழை. தூத்துக்குடி மாவட்டம். பார்த்து சேஃபா இருங்க. இங்க மழை இல்லை. அப்புறம் சாப்பிட்டீங்களா? ஒர்க்லாம் எப்படி போகுது? ஹாய் மேம், you Telugu தமிழ்பா. எது ஜோசப்பா? அதுவும் அதுவும் ஒரு பேர் தானே. விஜய் ஒர்க் போயிருப்பார், இருக்கலாம். இல்லை தூங்கிட்டு கூட இருக்கலாம். மார்னிங் ஒர்க் போறாருல. இதுல போடாம விட்டு விட்டு ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. ஹாய் ஹாய் ஜோஸ். ஏய் பிச்சு பிச்சு செப்பண்டி நீயா என்ன சொல்றீங்க? தமிழ் மேக் இன் காவாலி. So cute. போஜனம் தின்னாரா? யாரு யாரு யார சொல்றீங்க? வணக்கம் தமிழ். லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க.
எந்த ஊரு நீங்கள்? செஞ்சி, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்பா. ஃபஸ்ட் டைம் live வந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஹரிஷ், நித்தி, நான் மியூட் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு கட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ரெண்டு பேருக்கும் பாய். தூக்கம் வரலன்னா பேசிட்டு இருங்க. டவுன் ஆகியிருக்கு, அப்படியே இருக்கு, ஒரே இடத்துல இருக்கு. அது சரியா போடுறதே இல்லையே. அப்படியே விட்டுட்டா டவுன் ஆகிடும். ஏதாவது பண்ணிட்டே இருந்தால் தான் அங்கேயாவது பிடிச்சி வைக்க முடியும். ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் டூ ஹவர்ஸ் போடணும். டூ ஹவர்ஸ் ஒரு டென் டேஸ் விடாமல் போட்டால் மட்டும்தான் ஏதாவது பண்ண முடியும். வியூஸும் இருக்கணும். மாரிமுத்து மதுரை, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இப்படிதான் போல. ம் டே வந்து சரி சரி விடுங்க ஹரிஷ், டென்ஷன் ஆகாதீங்க. வீடு இங்கே தானே இருக்கு, அப்புறம் அங்கே தானே இருக்கும். அடடடா, என்ன ஒரு காமெடிப்பா, அறிவாளி பிள்ளை. இப்பதான் சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களா? அனுப்பி விட்டு இருக்கு பாருங்க, கால் பண்ணுங்க, இன்ஸ்டா பண்ணி சொல்லுங்க. யார்ப்பா நீ? live ல பேசுங்கப்பா, நம்பர்லாம் அனுப்பாதீங்க, வராது live ல. ஹாய் மா மதுரை அன்னக்குடி மா மதுரை. சரி ஓகே பாய். ஏய் இந்த லோகம் மாறவே மாட்டேங்குதுப்பா. டே மதுரையா மேலே போட்டிருந்தாங்க ஊர் பேர். டெலிட் பண்ணிரு. எது நீயே பண்ண வேண்டியதானே? கூப்பிட்டு பேசுங்க, அவங்க தான் சும்மாவே இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்களா அவங்க சும்மா இருக்காங்கன்னு? ம் உங்களுக்கு எல்லாம் கண்டென்ட் கொடுக்கறதே அவங்க தான். ம் அவருக்கு போர் அடிச்சா அப்படிதான் என்கிட்ட வம்பிழுப்பாரு. Okay, good night, good night Harish. நான் இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கும் live சைலண்ட். நித்தி, நீயும் போய் தூங்குறதுன்னா தூங்கு போ. என்ன ஆச்சு? சோக வீணை.